Hello friends, welcome to Kritha Mom's Kitchen. இன்றைக்கி நம்ம எங்கள் வீட்டோட fridgetour தான் பார்க்க போகிறோம். சில யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். ஃப்ரிட்ஜில் எதெல்லாம் ஸ்டோர் பண்ணலாம், எதெல்லாம் ஸ்டோர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்ணலாம், அதுவும் 1 வீக்குக்கு மேலே வேணாம். தயிர் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கலாம். அப்புறம் பால், அப்புறம் இட்லி தோசை மாவு. வீட்டில் இதை மட்டும் தான் நாங்கள் ஸ்டோர் பண்ணுவோம். அதை தவிர நாங்கள் வேறு எதுவுமே ஸ்டோர் பண்ண மாட்டோம். கிளைமேட் வந்து கூலாக இருக்கிறனால தானியங்கள்லாம் சீக்கிரம் கெட்டு போயிடும். ஸோ அதை ஸ்டோர் பண்ணுவோம். உருளைக்கிழங்கு ஸ்டோர் பண்ணக்கூடாது. வாழைப்பழம், வாழைக்காய் அதெல்லாம் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணக்கூடாது. அது மாதிரி சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு இதெல்லாம் ஸ்டோர் பண்ணக்கூடாது. முக்கியமாக குக் பண்ண ஃபுட்டு அண்ட் சட்னி இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணாதீங்க. இதுதான் எங்களோட fridge, LG model, 1.78 litre capacity, medium size, grey colour. First ஃப்ரிட்ஜை வந்துட்டு ஓவரால் பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான் அதோட ஹைட்டு. 2020 மாடல் இது. Gross volume 188 litres. இது வாங்கி இப்போ 4 இயர்ஸ் ஆகுது. நல்லா ஒர்க் ஆகிட்டுருக்கு. ஃப்ரிட்ஜோட டாப்பில் ஃப்ரூட்ஸ் தான் இருக்கும் எப்பயுமே. ஃப்ரூட்ஸ் வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டோம், கிட்ஸுக்கெலாம் கொடுக்குறனால. இந்த ஃப்ரூட் பேஸ்கெட் அமேசானில் தான் வாங்கினேன். நல்லாயிருக்கு. பழ கொசுலாம் உள்ளே போகிறதில்ல, ரொம்ப குட்டி குட்டி ஹோல்ஸ் தான் இருக்கும். வந்துட்டு நெட் பேஸ்கெட் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. ஓகே, இப்போ வாங்க நம்ம ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரீசரில் அவ்வளோவா எதுவும் வச்சுருக்க மாட்டோம். ஐஸ் க்யூப்ஸ்லாம் சம்மருக்கு தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதில் எதுவும் இல்லை. இது வந்து ஐஸ் பேக்கு. நம்ம வீட்டில் கிட்ஸ் இருக்கிறனால அடிபட்டுருச்சுன்னா இந்த ஐஸ் பேக் வச்சு ஒத்தடை கொடுக்குறதுக்கு தான் வச்சுருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு டம்ளரில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க, யூஸ் ஆகும். அப்புறம் அந்த டிஃபன் பாக்ஸில் வந்துட்டு கொஞ்சமாக பட்டர் இருக்குது. அப்புறம் இது வந்து மில்க் ட்ரேயில் வந்து மில்க் வச்சுருக்கேன். இங்கே கேரளாவில் வந்து மலைநாட்டு கவு மில்க்குன்னு சொல்லிட்டு ஒன்று வரும், நல்லா திக்காக இருக்கும். நம்ம வீட்டில் கிட்ஸ் இருக்கிறனால மில்க் எப்போயுமே ஸ்டாக் இருக்கும். அப்புறம் இந்த வெஜிடபிள் பாக்ஸ் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டு வாங்கினது, செட் ஆஃப் 8. 1 வீக் வரைக்கும் வெஜிடபிள்ஸ் வந்து கெட்டு போகிறதில்ல. அப்புறம் இந்த பாக்ஸில் கருவேப்பிலை போட்டு வச்சுருக்கோம். வீக்லி ஒன்ஸ் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து வாங்கிட்டு வருவாங்க. அப்புறம் எல்லோரும் வீட்டில் இருக்கிற மாதிரி கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெண்டைக்காய் அதுதான் இருக்குது. பைனாப்பிள் சாப்பிட்டது போக கொஞ்சம் கட் பண்ண பைனாப்பிள் இருக்குது. அந்த பைனாப்பிள் இருக்கிற இடத்துல வந்து இட்லி தோசைக்கு மாவாட்டி வச்சுருப்போம். இப்போ மாவாட்டி வெளியே வச்சுருக்காங்க புளிக்கிறதுக்காண்டி. அப்புறம் வாட்டர் மெலன் வந்துட்டு கொஞ்சம் பேலன்ஸ் ஆகிடுச்சுன்னா இந்த மாதிரி நம்ம ரேப் கவர் போட்டு ஸ்டோர் பண்ணோம்னா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே மெயின்டைன் ஆகும். அதில் வந்து பேன் கேக் பவுடர் இருக்குது. அப்புறம் இந்த பேஸ்கெட்டில் வந்துட்டு கொஞ்சம் போல் மைதா மாவு, அப்புறம் தட்டாம்பயிரெலாம் வச்சுருக்காங்க. இந்த சீசனுக்கு வந்துட்டு கெட்டு போயிடும், அதனால் பயிர் வகை மட்டும் இதில் ஸ்டோர் பண்ணிக்குவோம். அப்புறம் கொஞ்சம் வெள்ளரிக்காய், சௌ சௌ. இங்கே கடை பக்கத்துலேயே இருக்கிறனால ரொம்ப வாங்கி ஸ்டோர் பண்ண மாட்டோம். 1 வீக்குக்கு மட்டும் வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கிறது. அப்புறம் பீன்ஸு, தயிர் தான் இருக்குது. இதுதான் இந்த சைடோட ஓவரால் வியூ. இப்போ நம்ம டோர் சைடு என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கே வந்து மாவு பேஸ்கெட் தான் வரும்.
இப்போ டோர் சைடு என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். டோர் சைடு எவ்வளோ திங்ஸ் தான் இருக்குது. இங்கே டாப்பில் வந்துட்டு வீட்டிலே ரெடி பண்ண rose petal powder last time வந்துட்டு நான் ப்ரிப்பேர் பண்ணேன். பன்னீர் ரோஜா நல்லா காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். நல்லா மணமாக இருக்கும். இது ப்ரிப்பேர் பண்ணி 6 to 7 month ஆச்சு. லாஸ்ட் டைம் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணப்போ வாங்கினா ரோஸ் பெட்டல்ஸ் அதுதான் அதை வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம தேங்காய் எண்ணெய் ப்ரிப்பேர் பண்ணும்போது இந்த ரோஸ் பெட்டல் பவுடர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த சைடு வந்துட்டு சப்ஜா சீடு, அப்புறம் கஸ்டர்ட் பவுடர் வச்சுருக்கேன். அப்புறம் ரோஸ் மில்க் எசன்ஸ் இருக்குது. இதெல்லாம் நம்ம சம்மர் டைம் தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அப்புறம் பாதாம் பிசின், சாட் மசாலா, அப்புறம் குளியல் மஞ்சள் கிழங்கு வெளியே வச்சா வண்டு வச்சிரும், அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம சாப்பிடும்போது ஹோட்டல்லாம் தருவாங்கள்ல green chilli sauce, tomato sauce, எதுக்காவது எப்போயாவது யூஸ் ஆகும்னு வச்சுருக்கேன். நான் யூஸ் பண்ண போகிறதில்ல. அப்புறம் இந்த செக்ஷன் ஃபுல்லாக கிட்ஸோடது 2 வெரைட்டிஸ் ஆஃப் பேன் கேக்கு, அப்புறம் மேமரா ஆல்மண்ட் நட்ஸ் பவுடர் இருக்குது. இதுவுமே தேங்காய் எண்ணெய்க்காக வாங்கின ரோஸ் பெட்டல் பவுடர்ஸ் தான். பேன் கேக்லேயே 3 வெரைட்டிஸ் வச்சுருப்பேன். அப்புறம் அது வந்துட்டு மில்க் பவுடர். நம்ம Madurai to Trivandrum, Trivandrum to Madurai வந்து அடிக்கடி ட்ராவல் பண்ணுறனால கிட்ஸுக்கு ஜங்ஷனில் வந்து பால் வாங்க முடியாது, அதனால் பால் பவுடர் வச்சுருப்பேன். அதோட எக்ஸ்பைரி டேட்டும் எழுதி வச்சுருப்பேன். அப்புறம் நன்னாரி சர்பத்து, அப்புறம் ஹர்ஷீஸ் சாக்லேட் சிரப்பு, அப்புறம் மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், அப்புறம் கசகசா, அதெல்லாம் எப்போயாவது நம்ம யூஸ் பண்ணுவோம், அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்காங்க. லாஸ்ட் டைம் ட்ரெயினில் கொண்டு போனால் பால் பவுடர். இவ்வளோ தான் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம். எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே ஸ்டோர் பண்ணுற மாதிரி இல்லை. எல்லோரும் நம்ம fridgetour பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், Kritha Mom's Kitchen subscribe பண்ணிக்கோங்க. Thank you.